அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் மேனாம்பேடு Puzhal Tambaram bypass service ரோட்டில் நாம் இருக்கின்றோம். Puzhal Tambaram bypass service ரோட்டில் நாம் இருக்கின்றோம். AMBATTUR Menambedu Inthira Nagar நகரில் அருமையான வீடு விற்பனை. இருபத்தி ஐந்துக்கு நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட், East Facing, கிழக்கு பார்த்தது, இருபது அடி ரோடு. விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். இடத்திற்கு மட்டும் விலை, வீடு ஃப்ரீயாக தரப்படுகின்றது. இந்த மெயினிலிருந்து மிக அருகில் நமது வீடு. வாங்க, அப்படியே பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அம்பத்தூர் டாடா கம்பெனி மற்றும் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்கின்ற அந்த மேம்பாலத்திலிருந்து மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த நகரின் பெயர் இந்திரா நகர். இங்கு லேண்ட்மார்க்காக சாய்பாபா கோயில் உள்ளது. இந்த இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் பைபாஸிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த எல்லோ கலர் வீடு இருபத்தி ஐந்து அடி அகலம், நாற்பத்தி ஐந்து அடி நீளம், இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு square feet, east facing east facing. வாடிக்கையாளர்களே, இடத்திற்கு மட்டும்தான் விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வீடு ஃப்ரீயாக வருகின்றது. வீடு ஃப்ரீயாக வருகின்றது. வீட்டு உபயோகப்படுத்தலாம்.
வாடிக்கையாளர்களே, நல்ல அருமையான அளவு, இருபத்தி ஐந்து அடி அகலம், நாற்பத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட். அதில் இந்த வீடு, இது ஒரு போர்ட்டிகோ, ஹால், கிச்சன், கிச்சன், பூஜை ரூம், ஒரு பெட்ரூம். பெட்ரூம். இங்கே ஒரு குளிக்க ரூம் மற்றும் ரெஸ்ட் ரூம் செப்பரேட்டாக உள்ளது. இங்கே ஒரு கேட்டும் உள்ளது, வெளிச்சத்திற்காக கேட்டு, வெளியே சென்று கொள்ளலாம் துணி காய வைப்பதற்கு. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட்டில் மிக அருமையான இடம். இடத்திற்கு மட்டும்தான் விலை. வீடு ஃப்ரீயாக வருகின்றது. வீடு நன்றாக இருக்கின்றது. வீடு குடியிருக்கலாம், அந்தளவுக்கு நன்றாக உள்ளது. மேலேயும் பில்டிங் உள்ளது.
அமுக்காதீங்க, நான் போகிறப்ப அமுக்கிறேன்.
எதிரில் உள்ள வீடுகள்.
போகிறப்ப அமுக்கிறேன்.
சின்ன ஒரு ரூம், ஸ்மால் ரூம்.
வந்தால் முடியாது.
இது ஒரு ஒரு ஹாலு ப்ளஸ் கிச்சன்.
கிச்சன் ப்ளஸ் ஒரு இங்கே ஒரு ரூம் உள்ளது. இது கீழே ஒரு வீடு, மேலேயும் ஒரு போர்ஷன் ஒன் பிஹெச்கே இங்கே ஒரு போர்ஷனே உள்ளது. கீழேயே ஒன் பிஹெச்கேல ப்ளஸ் கொஞ்சம் பெரிய வீடாக இருக்கிறது. இதற்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இங்கு பெரிதாக இருக்கின்றது. வாடிக்கையாளர் விலை எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த விலை. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
ரோடு.